இவ்வளோ பேசுகிற ஒரு ஏன் கவின் ஆணவ கொலையை பற்றி பேசல?
தீர்மானத்தில் வந்திருக்குல்ல சார்.
ஏன் இவர் ஏங்க பேசலன்னு கேட்டால் தீர்மானத்தை பற்றி பேசுகிறீங்க. தீர்மானம் வாசிச்சாங்க. லவ் லெட்டரை எழுதி காதலிட்ட கொடுத்தாதான் காதல் ஜெயிக்கும். எழுதி டி ராஜேந்தர் மாதிரி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அது அப்படி போகும்போது இவர் இப்படி போயிருந்தாருன்னா தோல் மீது தாலாட்டம் தான் பாடணும். புரியுதா? ஒரு தீர்மானம் போட்டு அதை படிக்க கூட தைரியம் இல்லாத ஒரு மாநாடு. இன்னொன்று நீங்கள் சொல்கிறீங்க ஸ்டாலினை விமர்சனம் பண்ணாருன்னு. இவருடைய பேச்சு முழுவதுமே இன்னொரு ஆடியோ லான்ச் மாதிரி இருந்தது, இன்னொரு விக்கிரவாண்டி மாதிரி இருந்தது. நான் சொல்கிறது அது கிடையாது. நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணணுன்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பாயிண்ட் அவுட் பண்ணி அந்த மாதிரி பேசுனது யாருன்னா சிடி நிர்மல்குமார் மட்டும்தான். மற்றவங்களாம் சும்மா. அதுலேயும் இவர் ரொம்ப மோசம். இவர் வந்து இந்த அங்கிள்னு ஸ்டாலினை சொல்கிறதெல்லாம் வந்து அநாகரிகத்துடைய உச்சக்கட்டம். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதை ஸ்டாலின் பேசினாருன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏங்க ஒரு பெரிய முதல்வராக இருக்கிறீங்க, இதுவாக இருக்கீங்க, அவர் பேசுகிறாருன்னா அது ஓகேங்க, நாலாந்தர பேச்சாளர், நீங்கள் எப்படிங்க பேசலாம்னு தான் நம்ம கேட்போம். சேம் அதே தான் இவருக்கும். ஒரு கட்சியுடைய தலைவர்.